ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு. பாபா நம் அனைவரையும் முழுவதுமாக தூய்மையாக்க வந்திருக்கின்றார். நமது சித்தத்தின் உள்ளுணர்வை தூய்மையாக்க வந்திருக்கின்றார். நமது சம்ஸ்காரங்களை மென்மையானவையாக, தூய்மையானதாக, நன்மை அளிக்கக்கூடியதாக ஆக்க விரும்புகின்றார். அதற்காக பாபா பல யுக்திகளை நமக்கு கற்பிக்கின்றார். பாபா நம்மிடம் அனைத்து விகாரங்களையும் தானமாக வாங்கி கொண்டு விட்டார். வீணான எண்ணங்களையும் நம்மிடம் தானமாக கேட்டிருக்கின்றார். உண்மையான மனதோடு நமக்குள் இருக்கும் தீமைகளை தந்தைக்கு தானமாக கொடுத்து விடுவோம். திடமான எண்ணம் வைப்போம். இன்றிலிருந்து நான் இதனை செய்வேன் அல்லது இன்றிலிருந்து இதனை செய்ய மாட்டேன். பகவானுக்கு வாக்குறுதி கொடுத்த பின்பு நான் திரும்பி பெற்றுக்கொள்ள மாட்டேன். ஒரு சக்தி வாய்ந்த மனிதர், மிக உயர்ந்த ஒழுக்கமுடைய ஒரு மனிதர் அவ்வாறுதான் செய்வார். கொடுத்த வாக்குறுதியை மீறமாட்டார். மனிதருக்கு கொடுத்த வாக்குறுதியை கூட முழுவதுமாக காப்பாற்றுகிறார். நமது வரலாறு, நமது கலாச்சாரம் அப்படிப்பட்ட மனிதர்களால் நிறைந்திருக்கின்றது. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்காக தனது அனைத்தையும் பலியாக்கிய மனிதர்கள் இங்கே வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே இப்போது நாம் பகவானுக்கு வாக்குறுதி அளித்து விடுவோம். உறுதியான எண்ணம் வைப்போம். நான் அவருக்கு கொடுத்த வாக்குறுதியை அவசியம் நிறைவேற்றுவேன். ஒரு மனிதனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காகவே மற்றொரு மனிதர் தனது அனைத்தையும் பலியாக்குகிறார் என்றால், பகவானுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக நமக்குள் இருக்கும் பலவீனத்தை, நமது சுயநலத்தை நம்மால் பலியாக்க முடியாதா? எனவே யார் நம்மை அனைவரிலும் உயர்ந்தவராக ஆக்க வந்திருக்கிறாரோ அவருக்கு அனைத்தையும் பலியாக்கி விடுவோம். இரண்டாவது விஷயம், இந்த தேக உணர்வை அவருக்கு பலியாக்கி விடுவோம். நமது தீமைகளை பலியாக்கி விடுவோம். மனதின் கவலைகளை பலியாக்கி விடுவோம். எப்போது ஒரு பொருள் பிறருக்கு ஒப்படைக்கப்படுகிறதோ அப்போது அதன் மீது நமக்கு அதிகாரம் முடிவடைந்து விடுகிறது. ஒருவருக்கு ஒன்றை கொடுத்த பின்பு பின்னர் மீண்டும் அதனை எடுத்துக்கொள்வது என்பது மிகப்பெரிய பாவமாகி விடுகிறது. பகவானுக்கு கொடுத்ததை மீண்டும் எடுத்துக்கொள்வது என்பது மிகப்பெரிய விஷயம் அல்லவா? பின்னர் பகவான் கூட நமது பலியை மீண்டும் ஏற்றுக்கொள்வதும் இல்லை, மேலும் நமக்கு உதவுவதற்கு தயாராவதும் இல்லை. எனவே இவற்றை நன்றாக சிந்தனை செய்து நமது வாழ்க்கையை பரிசுத்தமாக்குவோம். மனதினை சக்தி வாய்ந்ததாக ஆக்குவோம். நாம் பலவீனமானவர்கள் அல்ல. நாம் யாரது குழந்தைகள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பகவானுடைய குழந்தைகள் உறுதியாக இருக்க மாட்டார்களா?
சர்வசக்திவானுடைய குழந்தைகளின் மனோபலம் தளர்வாக இருக்குமா? இன்று ஏதோ நினைக்கிறார்கள், நாளை மற்றொன்றை நினைக்கிறார்கள். இன்று தியாகம் செய்கிறார்கள், நாளை திரும்ப பெற்றுக்கொள்கிறார்கள். இன்று ஒரு உறுதிமொழி கொடுத்தார், இன்றே அதனை உடைத்தும் விட்டார். சர்வசக்திவானுடைய குழந்தைக்கு அப்படிப்பட்ட பலவீனமான மனம் இருக்குமா? உங்களது மனசாட்சியை கேட்டால் அது கூறும், ஒருபோதும் அப்படி இருக்க முடியாது. நாம் பகவானுடைய குழந்தைகளாவோம், சர்வசக்திவானின் குழந்தைகளாவோம். அவரது சக்திகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நாம் பலவீனமாக இருக்கலாகாது. சிங்கத்தின் குட்டி குள்ளநரி கூட்டத்தை பார்த்து பயந்தோடுமா? அல்லது தைரியத்தோடு எதிர்த்து அது நின்றால் ஆயிரம் குள்ளநரிகள் இருந்தாலும் அவை புறமுதுகிட்டு ஓடிவிடாதா? உங்களது சக்திகளை கண்டறியுங்கள். திடமான எண்ணம் வையுங்கள். முக்கியமாக அனைத்தையும் பாபாவிடம் ஒப்படைத்து விடுங்கள். ஒரு காட்சியை உருவாக்குங்கள். நமது அனைத்து தீமைகளையும் மூட்டை கட்டி சூக்ஷ்ம உலகிற்கு சென்று பாபாவிடம் ஒப்படைப்போம். வைத்துக் கொள்ளுங்கள் பாபா, இன்றிலிருந்து இவை அனைத்தும் உங்களுடையவை, இவை என்னுடையவை அல்ல. இவற்றின் மீது இனி எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இவை அனைத்திலிருந்தும் நான் விடுபட்டு விட்டேன். பின்னர் பாபா நமக்கு சக்தி வாய்ந்த திருஷ்டி கொடுக்கின்றார். ததாஸ்து என்று கூறுகிறார். அவ்வாறே ஆகட்டும், உனது அனைத்து தீமைகளையும் நான் எடுத்துக்கொண்டு விட்டேன். இனி இவை அனைத்தையும் நான் எரித்து அழித்து விடுவேன் என்கிறார். நீ கவலையற்றவனாகிவிடு, நீ பரிசுத்தமாகிவிடு, நீ அனைத்து சுமைகளிலிருந்தும் விடுபட்டு விடு என்கிறார். இன்று முழு நாளும் இந்த காட்சியை மீண்டும் மீண்டும் உருவாக்கி ஓர் அழகான அனுபவத்தை அடைவோம். ஓம் சாந்தி.